நானும் பிரியன் சார் ரொம்ப நாள் நண்பராக முகபுத்தெல்லாம் இருக்கிறோம் ஆனால் இது வரைக்கும் எங்கேயுமே நாங்கள் பேசலதில்லை ஆனால் வந்து இந்த படத்தை அப்போ நான் சாரை மீட் பண்ணேன் பிரியன் சாரை நான் நான் நினச்சதை விட அவர் வேறு மாதிரி இருக்கார் சமீப காலத்தில் வந்து எனக்கு ஒரு நல்ல நண்பராக கொடுத்தாரு அலிமிர்சா சார் இருந்தாருன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி ஏன்னா சினிமாவில் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ரீசெண்ட் டைமில் நான் அதிகமாக அவர் கூட ட்ராவல் பண்ணுறேன் கான்ஃண்ட் அதாவது என்னென்னா அடிப்படையிலேருந்து நம்ம எப்படி மேலே போகணும் அப்படின்றத வந்து அவர் அவங்க கூட இருக்க எல்லாருக்குமே எப்போவுமே அதை சொல்லி ஒரு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பார் ஏன்னா இப்போ நான் இந்த படம் கூட நாங்கள் ரிலீஸ் பேசும்போது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு டேர்ம்ஸில் ஒரு ஒரு இதில் தான் பேசினோம் ஆனால் இப்போது அவர் இந்த படத்தை இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்து நிறுத்திட்டாரு இப்போ எங்களுக்கு ரொம்ப பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு இன்னொன்று தமிழ் திரைக்கூடம் அதாவது அவர் இவர் சுப்பாராவர் சார் சொன்ன மாதிரி தான் அதாவது மாணவர்கள் முதலாளியாக ஆயிருக்கிறது இந்த படம் எல்லா இடத்துலையுமே வந்து முதலாளிகள் தான் படம் எடுப்பாங்க இங்கே வந்து மாணவர்களும் தமிழ் சார்ந்த ஒரு நல்ல உள்ளங்கள் எல்லாருமே சேர்ந்து கொண்டு வந்திருக்காங்க எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆயிரம் பேர்லேருந்து ரெண்டாயிரம் பேருடைய அந்த மவுத் டாக் தான் இந்த படம் மிகப்பெரிய அளவில் போய் சேரும்னு நினைக்கிறேன் அந்த அந்த வார்த்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து மொத்தமாகவே வந்து வாரான படம் பார்க்க ஆயிரம் பேர் தான் வைக்கிறாங்க நம்ம சினிமா ஃபீல்டில் அது நிறைய பேருக்கு புரியுமான்னு தெரில அதாவது ஒரு ஒரு நேரத்துலயும் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பேசலாமா நம்ம பேசினா பின்னாடி நம்மளுக்கு ஏதாவது வந்து நம்மளோட வளர்ச்சியை பாதிக்குமா இப்படியே நினச்சி நினச்சி நம்ம நிறைய விஷயங்களை வந்து பேசாமல் இருக்கோம் நானுமே அந்த மாதிரி ஒரு தவறை செஞ்சுருக்கேன் ஸோ அதனால தான் எனக்கு இந்த அரணம் படத்தப்போ வந்து எனக்கு அது தோணுச்சு அதில் வந்து சில விஷயங்களை இங்கே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு என்னன்னா நாங்கள் சிறப்பு அழைப்பாளர்கள் நிறைய பேர் வந்து நாங்கள் கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணும்போது பிரியன் சார் சொன்னார் சார் எங்களோட தமிழ் திரைப்பாகத்தில் இருக்கிற ஒரு ஒருத்தருமே வந்து சிறப்பு அழைப்பாளர்கள் தான் அவங்க இருக்கட்டும் இது இல்லாமல் பத்திரிகையாளர்களே நம்மளுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு படத்தை இன்னைக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க அதாவது இந்த மேடையில் நம்ம நிற்கிறதும் இதை தாண்டினா ஒரு மேடையில் போய் நிற்கிறதுக்கு காரணம் பத்திரிகையாளர்கள் ஸோ அவங்கெல்லாம் இருக்கிறாங்க அதனால் நம்ம இதுவே வந்து ஒரு பெரிய மேடையாக தான் இருக்குன்னு சொன்னார் கண்டிப்பாக இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய மேடை மோகன் சார் மட்டும் அவர் வந்து அவர் மேலே இருக்க ஒரு மிகப்பெரிய அன்பு நான் நான் கடலை கூட கேட்ட சார் மோகன் சார்லாம் வராங்களான் ஏன்னா அவர் இவர் பேசவே இல்லை அந்த அளவுக்கு வந்து பாண்டிங் ஏன்னா வந்து சிறப்பு அழைப்பாளர்கள்ன்றவங்க வந்து கூட்டாலே இன்னைக்கு வர்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு விஷயத்த சொல்றாங்க அதுல வந்து மோகன் சார் வந்து எனக்கு தெரிஞ்சு கிரேட் தான் தேங்க்யூ சார் ஏன்னா இதே பிரசாத் லோக வந்து கல்தாவும் திரௌபதி ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு எனக்கு அவரெல்லாம் பார்க்கும்போது புறாமையா இருந்துச்சு எனக்கு அவரால் எனக்கு நிறைய தேட்டர் கிடைக்கிறேன் ஏன்னா திரௌபதினு ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணி அவர் எல்லாரும் கழிவு பண்ணிட்டாரு இருந்தாலும் அவருடைய வளர்ச்சியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு வந்து அவர் கூடலாம் நம்ம வந்து அவர் சொல்றாரு பரவாயில்ல நல்லா இந்த படத்தை கொண்டு வரீங்க அப்படின்னும் போது ஒரு சப்போர்ட்டிவா இருக்கு இந்த நேரத்தில் வந்து எனக்கு ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணனுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கலான்னு வந்து எனக்கு தோணுச்சு அதாவது என்னன்னா சமீப காலமாக இதனை மறைச்சு பேச விருப்பப்படலாம் இதனோட வளர்ச்சி பாதித்தா கூட பரவாயில்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதாவது இப்போ சமீப காலமாக ரெட் ஜெயின் மூவிஸ்ல வந்து நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் ஏன்னா நாங்கள் அவங்கள மாதிரி ஒரு பெரிய பேனர் எல்லாம் பார்த்தா நாங்கள் வந்து எங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்ல வந்து ஒரு டைரக்டரா இருக்கும் ஒரு படத்துடைய வியாபாரம் என்ன எப்படின்றத கத்துக்கணும் ஏன்னா ஒரு வியாபாரம் தெரிஞ்சுட்டா நான் இந்த படத்தை இந்த பட்ஜெட்டில் எடுக்கலாம் இது இவ்வளோ காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு கணக்கு போட்டு டிராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னோடியாக நாங்கள் எடுத்திருக்கோம் ஸோ அந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து அவர் உதயநிதி சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்காரு அவர் நினைச்ச சரி பண்ணக்கூட ஒரு விஷயத்த நான் இங்கே சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன் அதாவது என்னன்னா ரொம்ப எக்ஸாம்பிள் சில படங்கள் பேர் சொன்னால் நம்மள வந்து தவறா ஏதோ இவங்க இப்படி பேசுறாரு பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல இந்த படத்தோட நான் இருக்கிறேனோ இல்லையோ ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் அவர் காதுக்கு கொண்டு போலாம் அப்படின்றது எனக்கு தோணுச்சு அதுக்கான இடமா இந்த அரணம் மேடையில நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன் அதாவது இப்ப இந்த வாரத்துல வந்து சலார் டன்கி அது இல்லாம ஆக்கோமன் இப்படி பல படங்கள் வந்து வேற்றுமொழி படங்கள் வருது நிறைய பேர் வந்து வேற்றுமொழி படங்கள் வந்து தமிழ் தெரிய ஆக்கிரமிக்குதுன்னு பேசிட்டாங்க இப்போ நான் பேச வரல அதாவது ஒரு வாரானா வந்து பெரிய திரைப்படங்கள் வந்து அதிகமாக வந்து திரையரங்க ஆக்கிரமிக்குது சின்ன படங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்க்ரீன் வாங்குறதுக்கு ரொம்ப போராட்டமாக இருக்குது நான் சமீபகாலமாக சின்ன படங்களுடைய வெளியீட்டில் வந்து நானும் இருக்கேன் ஒரு ஷோ கேட்டால் ஒரு இருபது டிக்கெட்டு எடுத்தால் கூட போதும் அப்படின்றாங்க ஆனால் அந்த இருபது டிக்கெட்டை போய் நம்ம ஒரு கவுண்டரில் கேட்டால் கொடுக்க முடியல சமீபத்தில் கிடான்னு சொல்லி ஒரு படத்துடைய பதிவு வந்து எல்லாருமே சோசியல் மீடியாவில் ரொம்ப இதுவாக பேசுனாங்க அதாவது அந்த டேரக்டர் போனார் ஒரு தேட்டர் வாசலில் இருந்து அவர் கேட்டார் டிக்கெட்டு இல்லைன்ட்டாங்க அப்புறம் வந்து போய் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை வந்து ஃபார்வர்ட் பண்ணாங்க இப்படியே நம்ம எல்லா விஷயத்தையும் ஃபார்வேர்ட் பண்ணி பண்ணி போகிறோம் இப்படியே போயிட்டு இருந்தால் அடுத்து சின்ன படங்கள் எனக்கு தெரிஞ்சு வந்து நெ நெக்ஸ்ட் இயரில் வந்து ஒரு ஜூன் ஜூலைக்கு அப்புறம் சின்ன படங்கள் வருமானு எனக்கு தெரியல நான் பார்த்த வரைக்கும் ஏன்னா என்னாலேயுமே அடுத்து ஒரு சின்ன படம் எடுக்க முடியுமா அப்படின்றது ஏன்னா தயாரிப்பாளர்களாக வர்றவங்க எல்லாருமே வந்து அழிஞ்சு போயிட்டே இருக்காங்க இது எல்லாரும் பேசுகிறாங்க ஆனால் இது எப்படி சரி பண்ண போறாங்கன்னு யாருக்குமே தெரியல சமீபத்தில் ஏன்னா இது நான் தயாரிப்பாளர் சங்கத்திலயும் ஒரு உறுப்பினராக இருக்கேன் இயக்குனர் சங்கத்திலயும் ஒரு உறுப்பினரா இருக்கேன் நான் இது யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ஏன்னா வாரான ஒரு மூணு வெளி வெளிமாநில படம் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னா நாங்க எங்க போய் எங்க படத்தை ரிலீஸ் பண்றது எனக்கு தெரிஞ்சு இந்த வாரமே வந்து ஒரு பத்து படம் இருக்கு அப்ப பத்து படமே வந்து தியேட்டர் கிடைக்கல அப்படின்னா பத்து படத்தோட நிலமை என்ன இப்ப ஒரு ஆயிரம் பேர் ஒரு ஐநூறு பேர் தமிழ் திரைக்கூடத்தோட மாணவர்கள் இருக்காங்கன்னா மாணவர்கள் ஒரு க்ரௌட்ல ஒரு நல்ல படம் பண்ணணும் நினைச்சாங்கன்னா கண்டிப்பா பண்ண மாட்டாங்க இது இது எப்படி ரெவன்யூவா பண்றது சார் உதவி பண்ண நிறைய பேர் இருக்காங்க காசு கொடுப்பாங்க ஆனால் அந்த காசை கொடுத்தா நம்ம கொடுக்கணும்ல கொடுத்தா தானே அவங்க வந்து ஒரு படம் தயாரிப்பாங்க ஸோ அதனால அவரு உதயநிதி சாருக்கு வந்து சின்ன படங்களுக்குன்னு ஒரு சில விதிமுறைகளை வச்சு அவர் அவர் இந்த திரையரங்கங்கள் வாயிலாக ஒரு ஆள் நினைச்சா செய்ய முடியும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு அதாவது இது நான் சலாரோ டன்களோ சொல்ல சமீப காலமாக எவ்வளோ படங்கள் கேஜிஎஃப் அது இது நிறைய படங்களோட ஆக்கிரமிப்பு இருக்குது அதுக்காக வந்து நீங்கள் நல்ல படம் எடுங்க நாங்கள் தேட்டருக்கு கொடுக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திரையரங்க உரிமையாளர்கள் சார்ந்த மிகப்பெரிய மூத்தவர்கள் பேசுகிறாங்க நல்ல படம் எடுத்தால் நாங்கள் கொடுக்குறோம் தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர மாட்டேன்றாங்க ரைட் அது எல்லாமே ரைட் தான் அப்போ மாட்டேன்றாங்கன்னு தெரிஞ்சா அப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து சின்ன படங்களுக்குன்னு ஒரு வரைமுறை வைங்க அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு படத்துக்குன்னு வந்து ஒரு ஒரு பேசிக்காக ஒரு சேட்டலைட் ஒரு ஓடிடி எஃப்எம்எஸ் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கூட வந்து சரி பண்ண இங்கே யாரும் இல்லை ஒரே ஒரு ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ரெவன்யூ ஷேர்ல நம்பி நம்ம எல்லாருமே சினிமா இருக்கும் இது எந்த அளவுக்கு மாறப்போகுதுன்னு தெரியல அதர் லாங்குவேஜில் இருக்க எல்லா படங்களும் ஒரு நல்ல முறையில் போய் சேர்ந்துட்டுருக்கு ஆனால் தமிழ் திரைப்படம் எனக்கு தெரிஞ்சு அழிஞ்சிட்டு வருது ஏன்னா நானும் வந்து விஷால் சார் ஒரு பதிவு போட்டார் போட்டோன்னே நானும் ஃபேஸ்புக்கில் வந்து இப்படிலாம் அவர் சொல்கிறாருன்னு சொல்லி தீ அவரை வந்து நான் ஒரு கண்டனமாக நானும் ஒரு பதிவு போட்டேன் அதுக்கு எனக்கு நிறைய பேர் வந்து சொன்னாங்க அவர் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னா ஆனால் உண்மையிலே அவர் எப்படி சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல அவர் சொன்னதெல்லாம் நடந்துருமோன்னு ஏன்னா அவர் சொன்னது நடந்தால் சத்தியமாக சினிமா இருக்குமான்றது எனக்கு தெரியல அடுத்து வந்து பத்தே ஹீரோ மட்டும் பதினஞ்சு ஹீரோ தான் இருக்க போகிறாங்க நம்ம எல்லாரும் பத்து பதினஞ்சு ஹீரோ தான் பார்க்க போகிறோம் இப்போ ஒரு பிரியன் சார மாதிரி ஒரு ஹீரோ நம்மளால் பார்க்க முடியாது ஏன்னா எல்லாருமே வந்து அடிப்படையிலேருந்து வந்து ஒரு ஒரு படங்களை தாண்டி வரும்போது தான் தமிழ் சினிமா ஆரோக்கியமாக இருக்கும் இப்போ மோகன் சார் இருக்கார்னா அவர் திரௌபதினு ஒரு படைப்பை படைத்தார் அதுலேருந்து இப்போ இன்னைக்கு அடுத்தடுத்து வராரு அப்படின்னா ஒரு டைரக்டர் உருவாகுறாங்க ஸோ அந்த மாதிரி எல்லாரும் உருவாகிறதுக்கான ஒரு வழிமுறை வந்து இங்கே இருக்கிற சங்கங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை இது வந்து உதயநிதி சார் அவருடைய காதுக்கு போச்சுனாலும் கண்டிப்பாக சின்ன படங்களும் ஒரு ரெகுலேஷன் பண்ணணும் ஸோ இதை நான் சொல்கிறதுனால என்னைக்கு இப்போ நான் இது அந்த ஆரணத்துக்கு எத்தனை படத்துக்கு தேட்டர் கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றத நான் கவலைப்படலை ஏன்னா நான் பிரியல் அனுமதியோட தான் இதை நான் பேசுகிறேன் ஏன்னா அவரு எனக்கு அந்த உரிமையை கொடுத்தார் சார் நான் மாதிரி ஒரு விஷயம் இருக்கு சார் இதை நான் சொல்லணும் ஏன்னா நம்ம சொல்லும் தான் அது ஒரு இதுவா அப்படின்னு உடனே உங்களுடைய அவர் சொன்னார் இந்த மாதிரி அது பேசினா சரியா இருக்குமான்னு இல்லை சார் எல்லாருமே நினைக்கிறது தான் நம்ம சொல்லுவோம் ஏன்னா நம்ம ஒண்ணும் தவறா சொல்ல ஏன்னா இப்போ ஒரு அழு குழந்தை அழுகுதுன்னா அந்த குழந்தை சாப்பாடுன்னா அந்த குழந்தை கேட்டதுன்னு தெரியும் ஏன்னா இங்க வாரானா வந்து நம்ம இங்க பல படங்களுடைய ஒரு ரிலீஸ் பண்ணி பண்ணி பண்ணிட்டு நம்ம எல்லாம் போயிட்டே இருக்கோம் ஸோ இது இதுக்கான தீர்வு என்ன அப்படின்றது இங்க யாருக்குமே தெரியல கூட இது யார் பேச போறாங்கன்னு எனக்கு இப்பயும் தெரியல இப்ப நான் இந்த கோரிக்கையை கூட உதயநிதி சார் அவர் மூலியமா வந்து நிறைய இடத்துக்கு சொல்லலாம் ஏன்னா அவங்க ஓரளவுக்கு இன்னைக்கு நிறைய படங்கள் பெரிய படங்கள் பண்ணும்போது ஸோ அது நம்மளுக்கு இந்த மாதிரி சின்ன படங்கள் ஒரு வரைமுறை தரலான்றதுக்காக நம்ம சொல்றோம் ஒருவா நான் பேசிட்டேன்னு எனக்கு பார்த்து தேட்டருக்காருங்க ஒரு அறிவுறுத்தற அப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களான்னு எனக்கு தெரியல இது வந்து வாடிக்கையாகவே தொடர்றது நான் ஒரு இயக்குனராக இருக்கும் போது பாடலாசிரியர்கள் வந்து பாடல் வெளியீட்டுகளாக வர்றதில்லை நடிகர்கள் வர்றதுலன்ற ஒரு விஷயம் இருந்தது சோ இப்போ விநியோகஸ்தராமும் இந்த பிரச்சனை இருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வா இங்க சங்கங்கள்ல வந்து செயல்படணும் ஏன்னா நாங்க ஷூட்டிங்ல டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் வேக்கள் நான் மட்டும் வந்து யூனியன் பிரச்சனை அது இதுன்னு சொல்லும் போது இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் ஒரு சங்கம் வந்து ஒரு வழிமுறை பண்ணணும் தான் நாங்க எதிர்பார்க்குறோம் ஏன்னா வேறன்னா நம்ம வரோம் காசு போடுறோம் எல்லா இடத்துலையும் சும்மா கூத்துட்டு போறோம் அவ்வளவுதான் சரி படம் நல்லா இல்லை ஓகே ரைட் நல்லா இல்லாத படத்தை யாருமே நினைச்சு எடுக்கிறது இல்லை எடுக்கப்பட்ட படம் மக்கள் இடத்துல போய் சேரல சரி சேரலனாலும் அந்த படங்களை வந்து போட்ட ஒரு முதலாளிக்கு ஒரு சின்ன ஒரு மரியாதை அவருக்கு வந்து ஓகே சினிமாவுக்கு வந்தாங்க இந்த மாதிரி ஒரு படம் இவ்வளோதான் சேருது அதுக்கான நியாயமான ஒரு எல்லா பிஸ்னஸுமே ஒரு ரூபாய்னாலும் அந்த பிஸ்னஸுக்கான வழி இங்கே இருக்கணும் அப்படின்றத சொல்லணும் பெரிய படங்களுக்கு ரெவென்யூ ஷேர் அப்படின்ற அடிப்படையில் கொடுக்குறாங்க சின்ன படங்களுக்கு கிடையாது சின்ன படத்தை கன்சிடராக பண்ணதில்ல ரொம்ப ஃப்ராங்காக சொல்லணும்னா சின்ன படம்னு சொல்றது இங்கே இங்கே ரீசண்டாக இருக்கிற மிக பிரபலமான ஹீரோக்கள் படமே இது சின்ன படன்ற ஒரு ஸ்டேஜில் இங்க கொண்டு வந்து தள்ளிட்டாங்க அதனால தான் நான் இங்க ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணேன் பத்து பதினஞ்சு ஹீரோக்கள் மட்டும்தான் இன்னும் அடுத்து வர போற வருடங்கள்ல சினிமாவில இருப்பாங்க அப்ப நம்ம எல்லாரும் அவங்க படம் மட்டும் பார்த்துட்டு கை தட்டிட்டு போனோம் அப்படின்றதுதான் சினிமாவை மாறிடுமா அப்படின்றது தெரியல அப்படி மாறினா சினிமா உடைய ஒரு படைப்புகள் நிறைய படைப்புகள் போய் சேர சோ அந்த நிலைமைக்கு சினிமா தள்ளப்படக்கூடாது அப்படின்றது வந்து அரணம் படக்குழு சார்பாகவும் எங்களோட எங்களுடைய உத்தரப் பிரடேஷன் சார்பாகவும் இந்த கோரிக்கை எந்த இடத்துல போய் சேர்ந்து எப்படி கன்வெர்ட் ஆக போகுதுன்னு தெரியல ஆனா நல்லா இருக்கும் யாராவது ஸ்டெப் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றது குறிப்பாக சொல்லணும்னா தயாரிப்பாளர்கள் சங்கம் இயக்குநர்கள் சங்கம் இந்த மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய படைப்பாளிகளுக்கு ஒரு உத்தரவாதமாக முதலாளிகளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து தமிழ் சினிமாவை காப்பாற்றணும் அப்படின்றத ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன் நன்றி